ரோட்டரி கிளப் ஆஃப் திருநெல்வேலி டவுனுடைய ஐந்தாவது மீட்டிங்கிற்கு வருகை தந்துள்ள அனைத்து உறவுகளையும் அனைத்து நட்புகளையும் அகம் குளிர அன்புடன் வரவேற்கின்றோம். நமது இந்த மீட்டிங்குடைய சிறப்பு விருந்தினர் நமது உறுப்பினர் ராஜ்கபூர் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம். ஹோஸ்ட் கொடுக்கக்கூடிய குமார் அவர்களும் அடுத்து சண்முக சார் அவர்கள் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நம்ம ராஜ்கபூர் சார் அவர்களை கௌரவப்படுத்துவார்.
Running with King Kong, bullets rain down like it's thunder. Ready or not, she got the Glock, she'll put you under. You know we game time on the front line till it's over. Deep in the trenches for ya, like a soldier. Revolution.
சர்வீஸ்ல நிறைய வகைகள் இருக்கு. புஸ்தகம் வாங்கி கொடுப்போம், நிறைய சாப்பாடு கொடுப்போம், ட்ரெஸ் எடுத்து கொடுப்போம், தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்போம், நிறைய பேருக்கு கல்வி உதவி செஞ்சு கொடுப்போம், கேரியர் அவேர்னஸ் சொல்லி கொடுப்போம். சார் வந்து டிராபிக் ரூல்ஸ் அது இதெல்லாம் நிறைய சொல்லி கொடுப்பாங்க. எல்லாமே ஒரு அருமையான ப்ராஜெக்ட் தான். ஆனா அந்த ப்ராஜெக்ட்லயே கொஞ்சம் ஒரு முத்தாப்பான ஒரு அருமையான ப்ராஜெக்ட் வந்து நம்ம ராஜ்கபூர் செய்யக்கூடிய ஒரு அருமையான ப்ராஜெக்ட், ஒரு ஆம்புலன்ஸ் சர்வீஸ். அவங்க அந்த வாட்ஸ்அப்ல அனுப்பும் போது எனக்கு இந்த ஒரு வட்டத்துக்கு மேல ரெண்டாவது வட்டம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் பயமா இருக்கும். அந்த ஆம்புலன்ஸை பார்க்கும்போதே எனக்கு கொஞ்சம் ஒரு ஏதோ ஒரு அதை பார்க்க மாட்டேன், அடுத்தது ஸ்கிப் பண்ணிட்டு போறோம் அப்படிங்கிற மாதிரி தோணும். அதாவது ஒரு மரணம், மரணத்தை பார்த்து நம்ம எப்பயுமே பயப்படதான் செய்வோம், எல்லாருமே பயப்படுவோம். பக்கத்து வீட்டுல ஒரு மரணம் வந்தாலே நம்ம ஒரு ஃபார்மாலிட்டிக்கு போயிட்டு ஒரு மாலையை போட்டுட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு அப்படியே எஸ்ஆ எஸ்ஆக பாக்குறதுதான் நம்ம மனுஷங்களுடைய என்னுடைய இயல்புன்னு வச்சுக்கோங்களேன். அத ஒரு சர்வீஸா எடுத்து, அதாவது ராஜ்கபூர் வந்து ஒரு சின்ன பிள்ளையில இருந்து ஒரு கஷ்டப்பட்ட ஃபேமிலியில இருந்து வந்து இன்னைக்கு ஒரு எட்டு வண்டி பத்து வண்டி வச்சு ஒரு பெரிய சர்வீஸ் செய்யறது வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியத்தை தருது. அதாவது ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கக்கூடிய உடம்ப கூட அவங்க வந்து எவ்வித ஒரு அருவருப்பு இல்லாம ஒரு பயம் இல்லாம அதை எடுத்துட்டு அது கிரிமேஷன் அதை சுடுகாடுக்கு கொண்டு போறதும் சரி, எவ்வளவோ பேர் உடம்பு சரியில்லாம இருக்கும் போது கூட அதை எடுத்து ஆஸ்பத்திரியில கொண்டு போய் ஆயிரம் ரெண்டாயிரம் பேரை இன்னைக்கு காப்பாத்திருக்காங்க. சில இடங்கள்ல அவங்களால உள்ள போகவே முடியாது. அந்த இடத்துக்குள்ள அந்த மாதிரி சின்ன ரூபா தான் இருக்கும். அதுல அவங்க கயிறு கட்டி உள்ள இறங்கி போய் அவங்களுடைய அனுபவங்களை கேட்க உண்மையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா தான் இருக்கு. அவங்கள பத்தி கொஞ்சம் ஒரு அழகா சொல்லணும்னா ஒரு அருமையான ஒரு பேச்சாளர் தேவைன்னு நினைச்சேன். எனக்கு தோணுச்சு நம்மளுடைய நைனா முகமது சார் தான் அவங்களை பத்தி ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்திருந்தேன். சார் அவங்களை பத்தி ஒரு அருமையான ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுங்க சார்.
தலைவர் அவர்களே, செயலர் அவர்களே மற்றும் கலந்து கொண்ட அத்துணை உறுப்பினர்களுக்கும் முதற்கண் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம பிரசிடென்ட் அருமையான அவருடைய தலைமை உரையில ஒரு நிகழ்ச்சி உரையா சொல்லியிருந்தாரு.
கடந்த மீட்டிங் பத்தி உண்மைக்குமே அது ஒரு சிறப்பான மீட்டிங் தான் சொல்றோம். க்ளோஸ்டு மீட்டிங் வந்து எல்லோரையும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு பாண்டிங் அதிகமா கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அற்புதமான மீட்டிங்கா இருந்துச்சு. இப்ப ராஜ்கபூர் சாரை பத்தி சொன்னாங்க. உண்மைக்குமே தம்பியை பத்தின பெருமை என்ன, ஒரு வறுமை சொல்லி கொடுக்காத பாடத்தை எந்த ஆசிரியராலும் கற்றுக் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு ராஜ்கபூரை நாலு மாவட்டங்கள்ல தமிழகம் பூரா தெரியுது அப்படின்னா அவருடைய சர்வீஸ் சார் சொன்ன மாதிரி அவசர ஊர்தியாகவும் இறுதி ஊர்வலம் வரக்கூடிய அந்த ஊர்தியும் அவங்க வந்து மிகச்சிறப்பா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிய நாங்க ரெட் கிராஸ்ல இருக்கும்போது அந்த பணியை நாங்க தான் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஃப்ரீ கியர் சர்வீஸ்ல நான் மூணு வருஷம் மானிட்டரிங் இருந்தேன். அப்போ என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா கொண்டு போய் அந்த பாடி ஏத்தி இறக்குறதுல ஒரு பிரச்சனை வரும், பாதியில வச்சுக்கிடுவாங்க. அந்த நேரத்துல மகா கணபதி சாஸ்திரி திருநெல்வேலியில ஒரு கமிஷனர் இருந்தார். அப்பதான் இதுக்கு ஒரு வரைமுறைப்படுத்துறாங்க, எவ்வளவு சார்ஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாடி டெட் பாடி இறந்ததுக்கு அப்புறம் அவன் வீட்டுக்கு கொண்டு போறது பெரும்படாது. ஏன்னா வண்டியில ஏத்திடுவாங்க. ஜிஹெச்ல இருந்து ஜிஹெச் அந்த டிரைவர் இருக்க மாட்டாரு, பிரைவேட் வண்டியில ஜீலா வண்டின்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு சிலருக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும். ஆனா அந்த சர்வீஸை பண்றதுக்கு ஒரு மன தைரியம், ஒரு திடம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கொரோனால அவங்கவுங்க உயிரை பாதுகாக்கிறதே பெரிய கஷ்டமா இருந்த காலகட்டத்திலையும் அர்ப்பணிப்போடு உயிரையும் பணைய வச்சு செஞ்ச ஒரு அற்புதமான பணிக்கு தான் அவருக்கு டாக்டர் பட்டமே கிடைச்சது. அவருக்கு ஒரு கிளாப் பண்ணி என்னுடைய பாராட்டு தெரிவிக்கிறேன். அவருடைய எளிமையான வாழ்க்கை, பத்து வயசுல தந்தையை இழந்துட்டாரு, குடும்பத்தை பிரிஞ்சு போயிட்டாங்க. பதினான்கு வயதுல இந்த இளமை பருவத்திலே தாயாரும் இறந்துட்டாங்க. தன்னோட ஒரு தங்கை. அந்த வாழ்நாளை நினைச்சு பாருங்க, உண்மைக்குமே வறுமை கூடியது, இளமையில் வறுமை மிகவும் கூடியது. அப்துல் கலாம் ஐயாவே ஒரு இடம் சொல்லும் போது சொல்லுவாங்க, அந்த மாதிரி சூழல்ல ஒரு வேன் ஸ்டாண்ட்ல இருந்து தன்னுடைய அந்த பயணத்தை ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் வெளியூர் போறாருன்னு சொல்லி அந்த வாய்ப்பை அவர் சரியான முறையில பயன்படுத்தி முதல் முதலா நம்ம டாக்டர் பிரேமச்சந்திரன் இருந்து ஒரு வண்டி வாங்கி கொடுத்தோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு பத்து வண்டி அது பல்கி பெருகிருக்கு அப்படின்னா அதற்கு என்ன காரணம் அப்படின்னா அவருடைய ஆளுமை திறன். ஒண்ணு அர்ப்பணிப்பு, ரெண்டாவது ஆளுமை திறன். அந்த ஃபீல்டு ஒர்க்ல போய் அப்படியே நிற்பார். சார் சொன்ன மாதிரி இன்னைக்கு கொரோனா ஃபர்ஸ்ட் டைம்ல வந்து அவர் வந்து திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய அத்தனை டாக்டரும் அவருடைய பேரை உச்சரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒன்னா எட்டுக்கு ஆம்புலன்ஸ் கூப்பிட்டு இருந்தாலே வராது. போலீஸ் என்ன செய்வாங்க, எல்லாரும் இறந்தோடி சொந்தக்காரங்க வரமாட்டாங்க. இப்ப நமக்கு தெரிஞ்ச ஒரு துர்மரணம், அந்த இரண்டு கடை அல்வா அவர் இறந்து போனது தெரியும். அவரை வந்து ஜிஹெச்சுக்கு நீங்க போங்கன்னு சொன்னதுனால சூசைட் பண்ணிட்டாரு. அவங்க குடும்பத்தை இன்னைக்கு பேக்கப் பண்ணி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காருன்னா தினம் தினம் கிட்டத்தட்ட ஒரு பத்து டு பன்னிரெண்டு சடலங்களை அடக்கம் பண்ணின பெருமை அந்த பீஸ் ஆம்புலன்ஸ் உண்டு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல அவங்க ஆரம்பிச்சாங்க. பதினாறுல வந்து அந்த பீஸ் ஆம்புலன்ஸை வந்து வரைமுறைப்படுத்திருக்காங்க. இப்ப வேற எந்த ஆம்புலன்ஸுமே ஒரு வரைமுறை இருக்காது. யாரா அவங்க நினைச்ச கேட்பாங்க, சொல்லுவாங்க. ஒரு ட்ரஸ்ட் அமைச்சு அதன் மூலமா இன்னைக்கு சிறப்பா செயல்பட்டு இருக்குன்னா திருநெல்வேலியில மிக அற்புதமான ஒரு சேவை அமைப்புன்னு தான் சொல்லணும் பீஸ் ஆம்புலன்ஸ். இந்த நாலு மாவட்டத்திலும் இல்லாத அந்த ஃபினரல் சர்வீஸ்க்கு, அதாவது இறுதி ஊர்வலத்துக்கு ஒரு அற்புதமான என்ன சொல்றது லக்ஸரி வெஹிக்கிள் வச்சிருக்கிறாரு. இருக்குது கிட்டத்தட்ட நாலு மாவட்டங்கள்ல இவர் ஒருத்தர் தான் பண்ணியிருக்கிறார். கோயம்புத்தூருக்கு அடுத்தால நாலு மாவட்ட மக்கள் அதை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இவருடைய வாழ்க்கையை நான் சொன்னேன், எளிமையா ஆரம்பிச்சாரு. இவருடைய அந்த ஆம்புலன்ஸ் அந்த சேவையை பாராட்டி இந்தியாவுல இருக்கக்கூடிய ஒரு பெரிய நிறுவனம் அவருக்கு வந்து மதிப்புறு முனைவர் பட்டம் கொடுத்து அவரை வந்து கௌரவிச்சிருக்கிறாங்க. இன்னும் பல சேவை அமைப்புகள் அவரை கௌரவிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அந்த தம்பியை நான் அன்னைக்கு பார்க்கும்போது, ஒரு ஆம்புலன்ஸ் வச்சு பார்க்கும்போது அன்னைக்கு இருந்ததை விட அதுக்கப்புறம் அவரை வந்து இன்னொரு எங்களுடைய ரோட் சேஃப்டி மீட்டிங்ல தான் பார்க்கிறேன். தம்பி மிக அருமையா அதை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த அளவுக்கு அந்த வளர்ச்சிக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த ஆளுமை திறனும் நாம என்ன செய்ய முடியும் இந்த சமுதாயத்துக்கு என்ற அவருடைய சிந்தனையும் மிகச் சிறப்பானது என்று சொல்லி வாய்ப்பளித்த உங்கள் அனைவரையும் நன்றி பாராட்டி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சரவணகுமார் சார் அவர்களுக்கும், இங்கு பல்வேறு வேலைப்பளு இருந்தாலும் கூட அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு எனது பேச்சை கேட்பதற்காக அமர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய உற்ற தோழர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஒரு பத்து வயசு இருக்கும்போது எங்க அம்மாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு, அதனால பிரிஞ்சிட்டாங்க. அம்மா வந்து அம்மாவோட காலத்து சூழ்நிலையினால போக வேண்டியதாயிட்டு. அப்படிங்கும்போது சொந்த வீடு கூட கிடையாது. நான் வந்து விளக்கு வெளிச்சத்துல தான் படித்தேன். விளக்கு வெளிச்சத்துல ஒரு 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 வாரத்துக்கு ஒருக்க ஒரு பத்து பைசா செலவுக்கு ஸ்கூலுக்கு தந்து விடுவாங்க. ஸ்கூல்ல ஏதோ சாப்பாடு பரவாயில்லாம இருக்கும், சத்துணவு சாப்பாடு தான். ஏதோ ஊறுகாய் வாங்கி தொட்டு சாப்பிட கூட ஒன்றும் இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு ஏழ்மையான குடும்பத்துல நான் பிறந்தேன். பிறந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை வருஷம் வாரத்துல ஏதோ ஒரு நாள் தான் நல்ல சாப்பாடு சாப்பிட முடியும். எங்க அம்மா வந்து பீடி சுத்துவாங்க. பீடினா காலையில ஆறு மணிக்கு தூங்கி எழுந்திரிச்சு நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் குறுக்கோடியே உட்காந்து பீடி சுத்துவாங்க. அதெல்லாம் ஸ்கூலுக்குலாம் அனுப்பி விட்டுட்டு ஏதோ பழைய சோறு ஊறுகாய் தொட்டு மூணு நேரம் அதே தான் சாப்பிடும். அப்படி ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில பிறந்து வளர்ந்தேன். கரெக்டா கர ஒரு பதிமூணு வயசு இருக்கும்போது எங்க அம்மாவுக்கு வந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டு ரொம்ப உடல்நலம் சரியில்லாம இறந்துட்டாங்க. நான் ஒரு ஆம்பளை பிள்ளையா இருந்து என்னால எதுவுமே செய்ய முடியல. ஏன் அப்படின்னா எனக்கு அந்த மாதிரி வயசு எனக்கு சிந்திக்கிறதுக்கோ பொருளாதாரம் தந்து உதவி செய்யறதுக்கோ, ஏன்னா அந்த உணவு கிடைச்சிக்கிட்டு இருந்த உணவு நின்று போச்சு.
அதுக்கப்புறம் சாப்பாடு கொடுத்து பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. அதனால நான் டென்த்து போ ஸ்டார்டிங்லேயே டிஸ்கண்டினியூ ஆயிட்டேன். அதுக்கப்புறம் வே வேலை பொழப்பு இல்லை. என்னன்னா இறந்ததுக்கு அப்புறம் வந்து ஆஹ், என்ன செய்யன்னே தெரியல. தெரிஞ்சு தெரியலைன்னா ஆஹ், தெருவோட சரி ஸ்பீடா ஓடி அக்கம் பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட சொன்னேன். சொன்னவங்க எல்லாம் சொந்தக்காரங்க வந்து பார்த்துட்டு ஆளுக்கு ஐம்பது நூறை தந்து அடக்கத்துக்கு உண்டான உடனே லேட் பண்ணவே இல்லை. உடனே குளிப்பாட்டி ட்ரெஸ்ஸை மாற்றி மாலை ஒரு மாலையை போட்டு அடக்கம் பண்ணுற வேலையை எல்லாமே செஞ்சுட்டோம். அப்போ ஒருத்தர்கிட்ட ஒரு நண்பர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி எங்கள் அம்மா இறந்துட்டாங்க, என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அழுதேன். அப்படியே சரின்ட்டு பார்த்துட்டு இறக்கப்பட்டு ஒரு ஆம்புலன்ஸ் அனுப்பி தந்தாரு. அதுக்கு வாடகை கூட வாங்கல, அது ஒரு ட்ரஸ்ட் வண்டி, இலவசமா இறக்கி விட்டு போயிட்டாங்க. அது அதோட முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கே வழி இல்லையே, என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து மகேந்திரா வேன் தான் ஓடும், டூரிஸ்ட் வேனு. அப்போ வந்து மினி பஸ் எல்லாம் கிடையாது. மினி பஸ் வரைக்கும் விட்டு அந்த டிக்கெட்டு போடுவாங்க, டிக்கெட்டு போட்டு ஊர் ஊரா போகும். அப்படி போகக்கூடிய சம்ப அந்த வண்டியில சின்ன சின்ன பசங்களை தான் அந்த கிளீனர் வேலைக்கு வச்சிருப்பாங்க. அந்த நேரத்துல நான் வந்து கிளீனரா ஏறினேன். அதுல ஏறினா மூணு வேளை சாப்பாடு மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னா அந்த மினி பஸ் நான் ஏறக்கூடிய டயத்துல வந்து மினி பஸ் வருது. அப்போ வேன் வேன்காரங்களுக்கும் மினி பஸ்காரங்களுக்கும் ஒரே சண்டையா நடக்கும், டிக்கெட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிங்கும்போது எனக்கு அந்த கிளீனர் வேலையும் போயிட்டு மூணு நேரம் சாப்பாடு தருவாரு. ஏ வாரத்துல ஒரு அஞ்சாறு நாள் தான் வேனே ஓடும். அதாவது குலசேகரப்பட்டினம் கோயிலுக்கோ திருச்செந்தூர் கோயிலுக்கோ ஏதாவது ஃபங்க்ஷன் வந்தா, இல்லைன்னா குற்றாலம் சீசன் டைம் கல்யாண வீடு இந்த மாதிரி தான் போகும். அந்த மாதிரி நேரத்துல அவருக்கு கிடைக்கிறதுல ஐம்பது நூறு தான் செலவுக்கு தருவாரு. அதுக்கும் என்னை அடிப்பாரு. கடைசியில வலி தாங்க முடியாம வேற என்னன்ட்டு அந்த வேனுக்கு கிளீனர் வேலையும் விட்டுட்டேன். விட்டதுக்கு அப்புறம் தற்சயமா யதார்த்தமா இறைவன் கொண்டு அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை காட்டினாரு. காட்டும்போது சரின்ட்டு அவர்கிட்ட நான் பேசும்போது, ஆஹ் ஒரு நல்லா இருக்கியாப்பா, எப்படி இருக்க அப்படின்னு கேட்கும்போது, சரி நான் அப்போ அவர் சொன்னாரு, நான் வெளிநாட்டுக்கு போறேன், உனக்கு வண்டி ஓட்ட தெரியும்ல, உன்னை வேணா நான் அந்த ஆம்புலன்ஸ்ல ஏற்றி விடுதேன் அப்படின்னு சொன்னாரு. சரின்ட்டு அந்த ஆம்புலன்ஸ்ல அப்பந்தான் என்னோட பயணமே ஸ்டார்ட் ஆகுது. ஆனா என்ன, நான் அது வரைக்குமே வந்து சா தங்குறதுக்கு இடம் இல்லை, தூங்குறதுக்கு இடம் இல்லை, சாப்பாடு இல்லை, எதுக்கு இந்த உலகத்துல வாழணும், யாருக்காக வாழணும், நம்ம ஒரே பிசாட்டு தற்கொலை பண்ணி ஏலியா உளுந்து செத்துருவோமா அப்படிங்கிற அளவுக்குலாம் விரக்தி ஆயிட்டு யாருக்குமே உதவி செய்ய, ஏன்னா வசதி இருந்தா யாரா நாலு பேர் உதவி செய்ய வருவாங்க, நம்மள்ட்ட ஒண்ணுமே இல்லை, யார் நம்மளை கண்டுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணிடுவோமுங்க அப்படிங்கிற அளவுக்கு என் சூழ்நிலை போயிருச்சு. சரின்ட்டு அப்படி இருக்கும்போது தான் அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை சந்திச்சேன். அவரு அந்த ஆம்புலன்ஸ்ல ஏற்றி விட்டாரு. அப்பதான் என்னோட பயணம் ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஆம்புலன்ஸ்லயே இந்த ஃபீல்டுக்குள்ளேயே அப்பதான் வாரேன். வந்ததுக்கு அப்புறம் அந்த பழக்க வழக்கங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் நிறைய கிடைச்சிட்டாங்க. அந்த ஆம்புலன்ஸ் பழக்கம், வெளியே நம்ம போய் உதவி செய்யறது வைக்கிறது, நின்று எல்லாத்துக்கும் கூட. ஏன்னா ஒரு இப்போ இப்போ உள்ள காலத்துல என்னன்னா இறந்துட்டாங்கன்னு தகவல் சொல்லிட்டா சென்னையில இருந்து திடீர்னு ஃப்ளைட்டு பிடிச்சோ இல்லை பஸ்லயோ ட்ரெயின்லயோ வந்து வருவாங்க. சட்டு சட்டுன்னு அடக்கம் இது மின்மயானத்துல கொண்டு பாடியை கொடுத்தாங்கன்னா ஒரு மணி நேரத்துல எரிச்சு சாம்பலை கொடுத்துருவாங்க. அந்த ஒரு மணி நேரம் அது யார் சாம்பல்னே தெரியாது. நம்மளும் வாங்கி ஆத்துல கரைச்சிட்டு உடனே அடுத்து ஃப்ளைட்டை பிடிச்சி சென்னைக்கு போயிடுவாங்க. அப்படி காலகட்டம் தான் இருக்கு. ஏன்னா இப்போ ஒருத்தர் இறந்துட்டாருன்னா பக்கத்து வீட்டுக்காரர், ஏன்னா அவரு பக்கத்து வீட்டுல என்ன சண்டை இழுத்தாருன்னு தெரியாது. அக்கம் பக்கத்துல சொந்த பந்தம் யார்ட்டையுமே பணம் இருக்கு ரைட்டு தான், ஆனா யார்ட்டையுமே டச்லயே இருக்க மாட்டாங்க. பக்கத்து வீட்டுக்காரர் என்ன செய்வாரு, இந்த வீட்டுல ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னா கதவை அடைச்சிட்டு உள்ள இருந்துக்கிடுவாரு. அந்த மாதிரி நேரத்துல இவங்களுக்கு என்ன செய்யன்னு தெரியாத நேரங்கள்ல நம்ம போய் நின்று அவங்களுக்கு கூட நின்று அவங்களுக்கு குளிப்பாட்டி அவங்களுக்கு ட்ரெஸ் பண்ணி நீட்டா அவங்களுக்கு சேவிங் பண்றதுல இருந்து எல்லா வேலையும் எங்க ஆட்கள் செஞ்சு கொடுத்து அந்த நேரத்துல ஒரு உறவா நம்ம நின்று தான் சப்போர்ட் பண்ணுவோம். அந்த அளவுக்கு செஞ்சதுனால தான் இவ்வளவு தூரம் நான் வந்து வளர்ந்து வந்திருக்கேன். என்னன்னா ஒருத்தர் இறந்துட்டாரு அப்படின்னா ஏ டு இசட் அந்த நேரத்துல ராத்திரி பன்னெண்டு மணி ஒரு மணி ரெண்டு மணிக்கு யாரையும் கூப்பிட முடியாது. யாருமே போன் எடுக்க மாட்டாங்க. இப்போ யார் எல்லாருமே வந்து என்னன்னா நைட்டு தூங்கும் போது போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவாங்க, சைலண்ட்ல போட்டுருவாங்க. நான் அப்படி போட முடியாது. என்னோட ஒரு நாள் தூக்கமே நாலு மணி நேரம், மொத்தத்துலேயே அஞ்சு மணி நேரம் தான் சார். அஞ்சு மணி நேரம் தான் தூங்குவேன், அவ்வளோதான் மொத்த தூக்கமே. ஏன்னா எனக்கு விடிய விடிய போன் வந்துட்டே இருக்கும். ஒரு கால் வந்தா கூட அதை கரெக்டா டிரைவர் ரிசீவ் பண்ணிட்டா கொண்டு இறக்கிட்டா அப்படிங்கிற தகவல் வர வரைக்கும் நம்ம தூங்கவே முடியாது. ஏன்னா திரும்ப திரும்ப ஏன்னா அவங்களுக்கு உண்டான அந்த பதட்டம் இருக்கும். ஏன்னா சொந்த அப்பா அம்மா கீழே விழுந்தா கூட ஹெல்ப் பண்ணதுக்கு தூக்க கூட வர மாட்டாங்க. ரத்த தான சேவை அதாவது கரெக்டா ரெண்டாயிரத்தி பதினாறுல முறையா பதிவு பண்ணேன். என்னன்னா ஆம்புலன்ஸ் ரத்த தான சேவை ரெண்டுமே செய்யணும்ட்டு. ரத்த தான சேவை செய்யறதுக்காக நாக்கு பல்லாயிரக்கணக்கான பேருக்கு ரத்தம்லாம் டொனேட் பண்ணியிருக்கேன். அதாவது டோனர்ஸ் பிடிச்சி கொடுத்துருக்கேன். அதுக்கு நம்ம பத்து பைசா இது வரைக்கும் ஒரு சேவையாக தான் செஞ்சிருக்கோம். அதுக்கு உள்ள ரத்தத்துக்குலாம் நம்ம காசே வாங்க மாட்டோம். அப்படி செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்படி நமக்கே விடிய விடிய போன் வந்துட்டே இருக்கு, அட்டன் பண்ணி பேச முடியல. இதுல வேற இவங்க வேற அடிச்சுட்டு என்னன்னா அரை மணி நேரத்துல டோனர் நைட்டு யாரும் போன் எடுக்க மாட்டாங்க. அரை மணி நேரத்துல ஆள் அனுப்புதேன்னு சொன்னீங்க, ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுற மாதிரி சண்டை கோவப்படுவாங்க. ஏன்னா அவங்க சூழ்நிலை அவங்களுக்கு, அவங்க சூழ்நிலை அவங்களுக்கு, நம்ம கிட்ட கோவப்படுவாங்க.
அவங்களுக்கு தேவை, அவங்க அவசரம், அவங்க அவசரம் பாவம். அவங்க என்ன பதட்டம்?
நம்மளே ஒரு சேவை தான் செய்யறோம். ஏன்னா ஜிஹெச்சை பொறுத்த வரைக்கும் அதுக்குன்னு ஒரு டைம் உண்டு. காலைல ஒன்பது டு மத்தியானம் பன்னெண்டரை வரைக்கும் தான் பிளட்டே கொடுக்க முடியும். எமர்ஜென்சிக்கு தேவைன்னா ஒரு ஆக்சிடென்ட் கேஸ் வருது அப்படின்னா அவங்க எடுத்து கொடுத்துருவாங்க பிளட். ஏன்னா அங்க எல்லா பிளட் பேங்க்லயுமே ஸ்டாக் இருக்கும். ஒரு டோனர், அதாவது சொந்த தகப்பன் கூட பிறந்த அண்ணன் தம்பிக்கே ரத்தம் கொடுக்க முன் வர மாட்டேங்காங்க. நம்ம கிட்ட கோவப்படுவாங்க. ஒரு போன மாசம் கூட ஒரு ஒரு பாடி ஒன்று எடுத்தோம். எப்படின்னா ஆஹ் வீட்டுக்குள்ள இறந்து மூணு நாளா கிடந்து டீகம்போஸ் ஆயிட்டு பாடி இறந்து புழு அரிச்சிட்டு. ஏன்னா பக்கத்து அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து தகவல் சொல்லி என்ன வாடகை வருதுன்னு போலீஸுக்கு தகவல் சொல்லி போலீஸ் வந்து போலீஸ் நமக்கு கால் பண்ணி தகவல் சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே நம்ம போய் பார்க்குறோம். போனா பக்கத்துலயே நெருங்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்கு.
சுரண்டிதான் இருக்கும்.
உடனே நம்ம நம்ம பசங்களை அனுப்பி விட்டு நேரம் அதை ஒரு பேக்கு போட்டு எல்லாத்தையுமே சுத்தி கிருமி இன்ஃபெக்ஷன் ஆகாத அளவுக்கு எல்லாமே ரெடி பண்ணி அதை கொண்டு நம்ம இறக்கி வச்சோம். திரும்ப அதுக்கப்புறம் நம்மள்ட்ட சரவணகுமார் சார் ரெண்டு வருஷமா தெரியும், ஏன்னா லைன்ஸ்ல இருக்காப்புல, நானும் அந்த லைன்ஸ்ல இருக்கேன். அப்போ என்கிட்ட ரொம்ப நாளா கேட்டுட்டே இருந்தாப்புல, ஏதாவது ஏதாவது கஷ்டப்பட்ட ஆளு மருத்துவ உதவி எதுவும் செய்யணும்னா சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன்ட்டு. எப்போ நேரில் பார்த்தாலும் கேட்பாப்புல, போன்லயும் நிறைய தடவை கேட்டிருக்காப்புல. அப்போ ரொம்ப நாளா கேட்டாரு, ஏதாவது அன்னோன் பாடி இருந்தா சொல்லுங்க, நானே அதுக்கு முழு முழு பொறுப்பு ஏற்றுக்கிடுதேன் அப்படின்னாப்புல. அப்போ அவர்கிட்ட சரி ரொம்ப நாளா சொல்லிட்டே இருக்காப்ல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஃபோன் பண்ண ஜிபேல ஐயாயிரம் ரூபாய் போட்டு விட்டாரு. அதை எடுத்து அவங்கக்கிட்ட எல்லாம் வாங்கி எல்லாமே ரெடி பண்ணி அடக்கமும் முடித்தேன். இதே மாதிரி டெய்லியும், ஏன்னா யாருக்குனாலும் என்னன்னாலும் நடக்கும். நான் அதாவது உண்மையான வெற்றி எது அப்படின்னா, நம்ம இறக்கும் போது நமக்காக ஒரு பத்து பேர் கண்ணீர் சிந்தணும், நூறு பேர் வரணும் பின்னாடி, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதனால தான் அந்த சேவையை நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். திருநெல்வேலியிலேயே நெல்லை மாவட்டத்திலே குறைஞ்ச கட்டணத்துல எங்க வேணா திருநெல்வேலி மாநகர சுற்றுவட்டார பகுதியில எங்க போனாலும் மாநகர பகுதிக்குள்ள minimum charge seven hundred, driver பேட்டா கிடையாது, வெயிட்டிங் சார்ஜ் கிடையாது, வண்டி நீட்டா இருக்கும், ஒரு ரத்தக்கரை கூட இருக்காது. எல்லாத்தையுமே உடனே உடனே எங்களுக்கும் இடம் இருக்கு தனியா கழு கழுவுறதுக்கு, எல்லாமே உடனே உடனே நீட்டா வாஷ் பண்ணிடுவோம். ஏன்னா ஒரு ஆம்புலன்ஸ் அப்படின்னா நிறைய பேர் ஆம்புலன்ஸுக்குன்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு எல்லா டிரைவருக்கும் யூனிஃபார்ம் கொடுத்துருக்கேன். பன்னெண்டு ஸ்டாஃப் இருக்காங்க, எல்லாருக்குமே இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு திருநெல்வேலியை ஒரு வரையறையை நான் தான் கொண்டு வந்தேன். ஒரு சேவையா இன்ன வரைக்கும் செஞ்சிட்டு இருக்கேன். ஆனா இதுல வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இதுல என்னென்ன இருக்கு அப்படின்னா, இப்போ அப்பார்ட்மெண்ட்ல குடியிருப்பாங்க, லிப்ட்ல வந்து ஸ்ட்ரெச்சர் போகாது, ஏன்னா நாலு பேர் ஸ்டாண்டிங்ல நின்றுட்டு போற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல கொண்டு போறதுக்கு எங்கள்கிட்ட வாலண்டியர்ஸ் டீம் இருக்காங்க. அதுக்குன்னு ஒரு புதுசா ஒரு ஸ்ட்ரெச்சரை உருவாக்கியிருக்கேன். அதை வந்து ஸ்ட்ரெச்சராகவும் பயன்படுத்திக்கலாம், வீல் சேராகவும் மாத்திக்கிடலாம். அந்த அளவுக்கு அதுல கொண்டு வந்து பேஷண்ட்டை பெல்ட் போட்டு கட்டி எங்க எப்படினாலும் எத்தனாவது மாடியில இருந்தாலும் சரி, இப்போ டவுனு தெற்கு பஜார், பாளையங்கோட்டை தெற்கு பஜார் பகுதியிலெல்லாம் சின்ன சின்ன சந்துகள் இருக்கும். சந்துக்குள்ள ரொம்ப தூரம் ஸ்ட்ரெச்சரை உருட்டிட்டே போக முடியாது. அப்போ தூக்கிட்டு போற மாதிரி, ஏன்னா டிரைவருக்கும் ரொம்ப ஆள் வெயிட்டா இருந்தாங்கன்னா தூக்க வைக்க சிரமமா இருக்கும். எங்கள்கிட்ட வாலண்டியர்ஸ் டீம் இருக்காங்க, டக்குன்னு ஒரு நாலு பேர் அனுப்பிவிடும், எத்தனை மாடினாலும் இறக்கி கொண்டு வந்துருவோம். அந்த மாதிரி நிறைய புதுசு புதுசா இப்போ ஃப்ரீசர் பாக்ஸுமே சரி, ரெண்டா பா ரெண்டு பார்ட்டா பிரிச்சிருவோம், பிரிச்சு மாடி கொண்டு போயிடுவோம். ஏன்னா நிறைய இடங்கள்ல கரண்ட் அடிச்சு நிறைய பேர் அந்த ஃப்ரீசர் பாக்ஸை மாடி கயிறு கட்டி தூக்குதுன்னு கம்பியில பட்டுரும், அந்த மாதிரிலாம் ஆயிருக்கு. இந்த மாதிரி நிறைய அட்வான்டேஜா புதுமையா நிறைய விஷயங்களை கொண்டு வந்திருக்கேன். பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சுச்சுவேஷன், இறுதி ஊர்வலம். பட் அவரோட பயணம் அதுலதான் ஆரம்பிச்சிருக்கு ஆக்சுவலி. இல்ல இல்ல அவரோட பயணம் ஆரம்பிச்சதே அங்கதான் ஆரம்பிச்சிருக்கு. ஆமா. ஸோ அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு நெகிழ்வான ஒரு நிகழ்வு. ஸோ பிரசிடென்ட் சொன்ன மாதிரி நிறைய ஸ்பீச் கேட்டிருக்கோம். பட் இன்னைக்கு யாருமே வந்து அப்படியே அசைய கூட இல்லை. ஃபுல் அட்டென்ஷன் வந்து அவர் ராஜ்கபூர் மேலதான் இருந்துச்சு. அவர் சொன்ன மாதிரி எனக்கு ஒரு ரெண்டு வருஷமா அவர் பழக்கம், லயன்ஸ் கிளப் மூலியமா பழக்கம். சிறந்த நண்பர். நம்ம யார்கிட்டயுமே வந்து அவர் சொன்னாரு, நான் சொன்னேன் செஞ்சேன் அப்படிங்கிறதான் எல்லார்ட்டையும் நம்ம அதை சொல்லிட மாட்டோம். உண்மையிலே இவர் செய்வாருன்னு தெரிஞ்சு அவங்ககிட்ட மட்டும் தான் சொல்லுவோம். நம்மளுக்கு ஒருத்தர் மேல வந்து இவர் வாங்கிட்டு வேற எதையா பண்ணிடுவாரோங்கிற மாதிரி இருந்தா நம்ம சொல்ல மாட்டோம். அதுக்கேற்ற மாதிரி அவர்கிட்ட சொல்லி வச்சிருந்தேன். அவர் சொன்ன நிகழ்வுல கூட நான் செய்யறேங்கிறப்ப கூட அவர் வந்து, இல்ல சார் நீங்க அந்த போலீஸ் ஸ்டேஷன் ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க, கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க, அது உண்மைதானாங்கிறதெல்லாம் சொன்னார். சார் நான் செய்யணும்னு நினைக்கிறேன், நீங்க அதை செய்யறீங்க, என்னால அந்த இடத்துல வந்து நிக்கிறதுக்கு என்னோட டைமோ இல்லை சூழ்நிலையோ இல்லை, நீங்க செய்யறீங்க, உங்க மேல ஒரு நம்பிக்கை அவ்வளவுதான். ஸோ அதனால எல்லாரையும் நம்பி செஞ்சிட மாட்டோம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு நம்பகத்தன்மை உள்ள ஒரு நபர் அவர். இந்த ரெண்டு வருஷத்துல நான் நான் என்னோட டிராவல்ல நான் பார்த்த ஒரு நம்பகத்தன்மை உள்ள ஒரு நபர். ஸோ அவரோட இதுல இன்னைக்கு சீஃப் கெஸ்டா இருந்து அவரோட உரையை கேட்டது ரொம்ப மகிழ்வு. அவருக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். So thank you all.